om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ராஜ அலங்காரத்தோட இந்த முருகப்பெருமான் உனக்கான அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன்றதை புரிஞ்சு இந்த எண்ணை தொட்டு விட்டாய்தானே. ஐந்து ஐந்து ஐந்துங்கிற இந்த எண் தான் உன் வாழ்க்கையை அழகானதாக, அற்புதமானதாக, அதிசயமானதாக, மிக சிறப்பானதாக, மிக உச்சத்தை தொடுவதாக மாற்ற போகுது. அப்பா முருகா, என் வாழ்க்கையில் எப்போ நல்லது நடக்கும், என் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் எப்போது நிறைவேறும்னு நீ நீண்ட நாளாக ஏங்கி தவித்து கேட்டுக்கிட்டு இருந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் விதமாக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை தொட வச்சேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு சம்பாத்தியம் போதாமல் கஷ்டப்படுறாங்கன்னா, பல பேருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் இந்த உலகமே நிம்மதியை தேடி ஏங்கி தவிப்பதாகவும் அன்புக்கும் ஆறுதலாகவும் ஏங்கிக்கிட்டு இருக்கிறதுமாக தான் உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. எங்கே தேடினாலும் யாருக்குமே தேடல் கிடைப்பதும் இல்லை, தேவைகள் தீர்வதும் இல்லை. உனக்கு என்ன தேவைங்கிறத நீ முழுசா என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன்னுடைய தேடல்களும் தேவைகளும் நிறைவடையும்படியாக, மன நிம்மதியை தரும்படியாக எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. ஒரு தோல்வியோ அல்லது கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துதுன்னா அது உன் வாழ்க்கையில் பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் உன்னை நோக்கி கொண்டு வருதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா எல்லா கஷ்டங்களும் முடியும் போது உனக்கு இன்பமானதை, உனக்கு இஷ்டமான விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்துட்டு போகும். அப்படிதான் இப்போது நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க இந்த கஷ்டமும் உன்னுடைய தோல்வியமான வாழ்க்கையும் சீக்கிரமே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு என் செல்வமே. அடுத்தவங்க செஞ்ச செயலுக்கு நீ கோபப்பட்டு அடுத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு நினச்சிக்கிட்டு உன்னைக்கு நீயே தண்டனை கொடுத்து கொள்வது எப்படி சரியாக இருக்கும்? நீ கோபப்பட்டு கத்துறதால யாரும் இங்கே திருந்தவோ மாறவோ போகிறதில்ல. அதற்கு பதிலாக கோபத்தை அடக்கி ஆளக்கூடிய வீரமுள்ள பிள்ளையாக நீ இரு. கோபம் தலைக்கு ஏறும்போது, கோபத்தின் உச்சத்தில் நீ இருக்கும்போது அடுத்தவங்களை என்ன வேணா சொல்லிடலாம், செஞ்சிடலாம். ஆனால் அது ஜெயிக்கிற விஷயம் கிடையாது. கோபத்தின் உச்சத்தில் நீ எப்போது உன்னை அடக்கிக்கிட்டு அமைதியாக ஆகிறியோ அதுதான் வெற்றியின் உச்சத்தை உன்னை தொட வைக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
சில பேர்கிட்ட சில விஷயங்களை புரிய வைக்கிறதுக்காக நீ பொறுமையாக பேசி முடியலைன்னு கோபப்பட்டு கத்தி பேசி எரிச்சல் அடையிறதை விட அவங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானே அவங்கள உதறி தள்ளிட்டு விலகி வர்றதுக்கும் நீ பாட்டுக்கு உன் வேலைகளையும் கடமைகளையும் செஞ்சுட்டு போகிறதுக்கும் தயாராக இருக்கணும் என் செல்வமே. காரணம் இல்லாமல் நீ எல்லாரையும் முழுசாக நம்புனதும் அவங்க மேலே அன்பு வச்சதும் அவங்கக்கிட்ட நீ உண்மையாக இருந்ததும் அவங்களும் அதே போல் உனக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு நினச்சதும் எல்லாமே தப்புங்கிறத காலம் உனக்கு உணர்த்திடுச்சு பார்த்தியா? இனிமேலாவது யார் என்னன்னு தெரியாமல் யார் மீது முழு நம்பிக்கையும் அன்பையும் பாசத்தையும் வச்சிட வேணாம். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான கலை. அதை நீ வெளியே யார்கிட்ட இருந்து கற்றுக்கவும் முடியாது, நீயும் யார்கிட்ட இருந்தும் அதை கற்றுக் கொடுக்கவும் முடியாது. நீயாகவே அதை உணர்ந்து உன்னை நீயே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய அளவுக்கு உன் மனசை நீ தயார்படுத்திக்கோ. யாரையும் அளவுக்கு அதிகமாக நேசிச்சிட வேணாம். சில நேரங்களில் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க உன்னை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தும் போது அதன் மூலமாக வருகிற வலி மிகவும் கொடுமையானதாக இருக்கும் அல்லவா? ஒரு மனிதன்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு ஆண் இப்படிலாம் செய்யணும், ஒரு பெண் இப்படிலாம் செய்யணும்னு இந்த உலகம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆயிரம் விஷயங்களை சொல்லி இப்படி வாழணும்னு கட்டாயப்படுத்துது. ஆனால் எந்த மனிதரும் மனசில் என்ன யோசிக்கிறாங்கன்றத இன்னொருத்தர் யோசிக்கவே இல்லாதனால தான் இந்த பிரச்சனை. ஆணோ பெண்ணோ அவங்கவங்களுக்கு உண்மை, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் எல்லாமே தெரியும் தானே. அவங்கவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க மனசுப்படி அவங்க மனசாட்சிக்கு உண்மையாக வாழ்ந்தாலே போதும். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம்னு யாருமே இல்லை. அதே போல் வலியும் வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிக்காத மனுஷனும் யாருமே இல்லை. அதுக்காக எல்லார் வாழ்க்கையும் முழுவதும் கஷ்டமாக தான் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருடைய வாழ்க்கையும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும்தான் அனுபவிப்பாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். மகிழ்ச்சியும் துக்கமும் இந்த உலகத்தின் நிதர்சனமான பொறுமையான பொறுப்பை தரக்கூடிய விஷயங்கள்ங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கோ. இந்த உலகத்தில் நான் தான் எல்லாரையும் படைச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த உலகத்திலேருந்து நான் அவங்கள வெளியே எடுக்கவும் செஞ்சிருவேன். அதுக்காக இந்த உலகத்தில் தங்கி செல்லும் காலத்துக்கான வாடகைன்னு நான் எல்லார்கிட்டையும் கேட்குறதும் அன்பு மட்டும்தான். அந்த அன்பை எனக்கு கூட தர வேணாம். மனித பிறவிகளாக பிறந்த காரணத்தினாலேயே நீங்கள் மற்றவங்க மேலே உண்மையான அன்பும் பாசமும் செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலே இந்த முருகப்பெருமானுக்கு போதும் என் செல்வமே.
மற்றவங்க செஞ்ச தவறுகளை மன்னிக்கும் குணம் குற்றமில்லாத நல்லவர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். நீ தப்பு செஞ்சா நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிறியா அல்லது உனக்கு தண்டனை கொடுத்துக்கிறியா? சரின்னு அதை மன்னிச்சு மறந்து உன்னை நீயே விட்டுடுறதானே? அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க தவறு செஞ்சா மட்டும் அந்த குற்றத்தை பெருசுபடுத்தி பேச வேணாம், பார்க்கவும் வேணாம். எப்போதும் உன்னை உயர்வா நினச்சிக்கிறது போலயே மற்ற மனிதர்களையும் உனக்கு சமமாக நினைக்க பழகு என் செல்வமே. எப்போவுமே உனக்கு பிடிச்சவங்க கிட்ட நீ அன்பா இருக்கணுங்கிறத விட உண்மையா இருக்கணும்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா அன்பை விட உண்மைதான் மிகவும் மகிழ்ச்சியானது, அதிக வலிமையானது, அதிக ஆழமானது. நீ உண்மையாக இருந்தாலே அன்பும் பாசமும் தானாக அளவானதாக இருந்துவிடும் என் செல்வமே. மற்றவங்களுடைய உணர்வுகளையும் மற்றவங்களுடைய வலியையும் வேதனையையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிறாதவங்க மனுஷங்களே இல்லை. மனிதர்களின் உருவில் இருக்கக்கூடிய மாய அரக்கர்கள்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிதானே உன் மனசை புரிஞ்சுக்காம எத்தனையோ சில கொடூரர்கள் உன்னை கஷ்டப்படும்படி பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க. ஆனால் அதுக்காக உன் வாழ்க்கையில் நீ தடமாறவோ தடுமாறவோ கூடாது. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அது அவங்க வாங்கி அவங்க பேசுகிறாங்கன்னு அதை அவங்க கூடயே விட்டுட்டு நீ எப்போதும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உன் வாழ்க்கையை மட்டுமே நீ யோசிக்க பழகு. ஏன்னா அடுத்தவங்க சொல்கிற சொல்லும் அவங்க உனக்கு செய்கிற கொடுமையும் எல்லாம் சில காலம்தான். இந்த பூமியில் எதுவுமே நிலையானது இல்லை அல்லவா? என்ன நடந்தாலும் எல்லாமே கடந்து போகும்னு தயாராக இரு. அடுத்தவங்களை குறை சொல்லி தான் தான் சிறந்தவன்னு பெருமைப்படக்கூடிய எந்த ஒரு மனிதனும் காலம் முழுக்க மனசு அமைதியோடையும் நிம்மதியான மனசோடையும் நிறைவான வாழ்க்கையையும் வாழ முடியாது. அதனால தான் உன்னை அடுத்தவங்களை பார்த்து குறைவாக பேசாத, குறைவாக நினைக்காதன்னு சொல்கிறேன். எல்லா மனிதர்களும் இந்த பூமியில் சமந்தான்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. ஏதாவது ஒரு விஷயம் திடீர்னு நிகழும்போது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத போது அதை பற்றி ரொம்ப யோசிச்சினா முதல்ல உனக்கு மனசு வலிக்கும், அப்புறம் தலை வலிக்கும். வாழ்க்கையையும் மனுஷங்களையும் அவங்கவங்க போக்கிலேயே விட்டுறணும். ஏன்னா உனக்கு சரின்னு படுறது இன்னொருத்தவங்களுக்கு தப்பாக போனது. நீ சரி நினைக்கிறத இன்னொருத்தவங்க தப்புன்னு சொல்லலாம். இன்னொருத்தவங்க செய்கிற தப்பு அவங்களுக்கு சரின்னு பட்டாலும் உனக்கு அது தவறானதாக தோன்றலாம் அல்லவா? அதனால ஒவ்வொரு மனிதர்களையும் அவங்கவங்க போக்கில் அவங்கவங்க செயல்படியே விட்டுட்டாலே நீ நிம்மதியாக வாழலாம். எந்த சூழ்நிலையிலையும் நீ உன்னை அடுத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நீ எப்போதும் உன்னை விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான பிள்ளைன்ற எண்ணத்தோட ஒவ்வொரு விஷயங்களையும் செஞ்சாதான் உன் வாழ்க்கைய என்னால் சந்தோஷமாக மாற்ற முடியும் என் செல்வமே.
காசு பணத்தை சேர்க்கறது மட்டும் சேமிப்பு கிடையாது. காசு பணம் கொடுத்து வாங்கின பொருள் சிறுசோ பெருசோ, விலை உயர்வோ குறைவோ, அதை பத்திரமா வீணடிக்காம பாதுகாப்பதும் சரியாக பயன்படுத்துவதும் கூட சேமிப்பு தான். ஏன்னா காசு ஒன்று சும்மா வந்துடாது தானே. நீ எந்த பொருளை வாங்கினாலும் அனாவசியத்துக்குன்னு வாங்காம அத்தியாவசியத்துக்காக மட்டும் வாங்கி அதை வீணாக்காகவும் வீணடிக்காம உடச்சிடாம கீழே போட்டுறாம எல்லா பொருட்களையும் சரியாக பத்திரமாக பாதுகாத்து பயன்படுத்த கற்றுக்கோ. எப்பவுமே தன்னை மட்டுமே உயர்ந்தவனாகவும் அடுத்தவங்களை தாழ்ந்தவர்களாகவும் நினைப்பவர்கள் மனிதர்கள் அல்ல, மனநோயாளிகள். உன்னை சுற்றி ஒரு சில மனநோயாளிகள் இப்படி தான் இருந்துக்கிட்டு உன்னை மட்டமாகவும் இழிவாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னால் உன் வாழ்க்கைக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்து அவங்க முன்னால் உன்னுடைய தகுதியையும் திறமையையும் உயர்த்தி உன் வாழ்க்கையை உன்னை உயர்த்தி காட்டுவதற்காகவும் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காகவும் தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொடச் சொன்னேன் என் செல்வமே. வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிராது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தகுதியானதும் அவங்கவங்க திறமைக்கேற்றாற் போல முயற்சி செஞ்சதும் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். உனக்கு நிறைய தகுதியும் இருக்குது, திறமையும் இருக்குது. அதை பயன்படுத்தி உனக்கானதை, உன் வாழ்க்கைக்கு சொந்தமானதை நீ அடைய முயற்சி செய் என் செல்வமே. அடுத்தவங்களால் ஏமாற்றப்பட்டு அவர்கள் மூலமாக பெறக்கூடிய அந்த வழிதான் இந்த உலகத்திலேயே மிக கொடுமையான வழி. எத்தனையோ பேர் உன்னை ஏமாற்றி கஷ்டப்படுத்தினது எனக்கு தெரியும். நீ வேணும்னா அதை தைரியமாக தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில், இந்த பூமியில் எல்லாருமே உன்னை போல தைரியமானவங்களா சமாளிக்கக்கூடிய திறன் வாய்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அதனால தான் நீ யாருக்கும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்னு நான் மறுபடி மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் என் செல்வமே. சில பேர் மாதம் மாதம் ஆயிரக்கணக்கில் வாங்கினாலும் அதை கொண்டு நிம்மதியாக திருப்திகரமான மனநிறைவான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ஒரு சிலர் மாத சம்பளத்தில் லட்சத்திலேயே வாங்கினாலும் கடன் இல்லாமல் வாழ்ந்தாதானே நிம்மதியாக வாழ முடியும். எனக்கு தான் அவ்வளோ சம்பளம் வருதேன்னு சம்பளத்துக்கு கணக்கு போட்டு முதல்ல கடை வாங்கிட்டு மாதம் மாதம் வட்டியை கட்டிக்கிட்டு உக்காந்துருந்தா எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? உனக்கு வரும் சம்பளம் சிறுசோ பெருசோ எவ்வளவாக இருந்தாலும் இருக்கிற காசை நிறைவாக செலவு செஞ்சு நிம்மதியாக வாழணும்னு திட்டம் போடணுமே தவிர தேவையில்லாமல் கடன் வாங்கி அப்புறம் பார்த்துக்கலான்ற எண்ணம் உனக்குள்ள வரவே கூடாது. எல்லாத்தையும் கடந்து போக தயாராக இரு. வாழ்க்கையில் கவலைகள் வரும்போது அதை தற்காலிகமாக ஆக்கி மறந்துடணுமா அல்லது நிரந்தரமாக்கி உன் கூடவே வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணுமான்றத நீதானே முடிவு செய்யணும்.
கவலைகளை உன் கூடவே நிரந்தரமாக வச்சுக்கிட்டினா நீ நோயாளியாக தான் மாறி போவாய். அதுக்கு பொழுது அது வரும்போது அதை தற்காலிகமாக நினச்சி தலையில் தூக்கி வச்சுக்காம காலில் தூக்கி கீழே எரிஞ்சிட்டு நடக்க வேண்டிய வேலையை பார்த்தீன்னா நீ புத்திசாலி பிள்ளையாக, வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய பிள்ளையாக மாறுவாய். உன்கிட்ட ஏதாவது தேவை இருந்தது, உன் மூலமாக ஏதாவது காரியம் நடக்க வேண்டி இருக்குதுன்னா திடீர் பாசத்தோடையும் அக்கறையோடையும் மனிதர்கள் உன்னை தேடி வருவாங்க. அதுக்கு பிறகு தேவை முடிஞ்சு போச்சுன்னா நீ யாருன்னு கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய காலை வாரிவிடக்கூடிய ஏமாற்றுக்காரர்கள் நிறைஞ்ச உலகமாக தான் இது இருக்குது. ஒருத்தர் உன்னையே சுற்றி சுற்றி வர்றாங்கன்னா அவங்க போகிறதுக்கு வேற இடம் இல்லாமல் இல்லை, உன்னை பிரிய மனசு இல்லாமலும் உன் மேலே உண்மையான அன்பையும் பாசத்தையும் வச்சதாலே தான் உன்னை சுற்றி சுற்றி வர்றாங்கன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உன் சூழ்நிலை என்ன, நீ என்ன கஷ்டத்தில் இருக்கன்னு தெரியாமல் உன்னை சுற்றி இருக்கவங்க உனக்கு கவலையை கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க, அவங்க பிறந்ததுக்கான கர்ம வினையை செஞ்சு பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு நீ பாட்டுக்க எதையும் கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கான வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும்.